அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Uzhave Thalai வலையொலியில நாம பார்க்க போற விஷயம் K twelve அப்படிங்கிற சோளம் ரகத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த ரகத்தை எவ்வாறு சாகுபடி செய்யறது, எந்த முறையில சாகுபடி செஞ்சா விவசாயிகளுக்கு அதிக மகசூல் கிடைக்கும், எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற தகவல்களை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தொடர்ந்து வேளாண்மை சம்பந்தமான தொழில்நுட்பங்கள் மற்றும் வேளாண்மை துறையோட மானிய விவரங்களை தெரிந்து கொள்ள நமது Uzhave Thalai வலையொலியை எல்லாரும் பின்தொடருங்க, ஆதரவு கொடுங்க. இப்ப நம்ம காணொலிக்குள்ள போலாம். K twelve அப்படிங்கிற ரகம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கக்கூடிய கோவில்பட்டியில் உள்ள வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்துல ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அதன் பின்னர் விவசாயிகளோட பயன்பாட்டுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நமது அரசாங்கம் இந்த ரகத்தை வந்து சட்டப்படி அதிகாரப்பூர்வமாக வந்து வெளியிட்டாங்க. இந்த ரகத்தோட வயது பார்த்தோம்னா தொண்ணூத்தைந்துல இருந்து நூத்தி பத்து நாட்கள் கொண்டது. இந்த சோளம் விதைகளோட நிறம் வந்து வெள்ளை கலர்ல இருக்கும். நம்ம காணொலியில பாக்குற மாதிரி மற்ற விதைகளை காட்டிலும் இந்த விதை வந்து வெள்ளை கலர்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த விதையோட சிறப்பியல்புகள் என்னன்னா, டியூயல் பர்பஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது இரட்டை பயன்களை தரக்கூடியது. இந்த ரகத்துல விளையக்கூடிய சோளங்கள் எல்லாமே அதிக அளவு மகசூல் தரக்கூடியதாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம கால்நடைகளுக்கு தீவனமா பயன்படுத்தக்கூடிய தட்டைகளும் வந்து அதிக அளவு மகசூலை கொடுக்கிறது. அதனால மற்ற ரகங்களை காட்டிலும் இந்த சோளம் K டுவெல்ங்கிற ரகம் வந்து அதிக அளவு கதிர்களையும் தானியங்களையும் அதிக அளவு தட்டைகளையும் கொடுக்கக்கூடியது. இது மட்டும் இல்லாம இதோட கூடுதல் சிறப்பம்சம் என்னன்னா, இந்த ரகம் வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மையை கொண்டுள்ளது. குறிப்பா வந்து குறைவான மழைப்பொழிவு எங்கெல்லாம் இருக்குதோ அந்த பகுதிகளில் வந்து நன்கு வளரக்கூடியது. உம் மானாவாரி நிலங்களுக்கு ஏற்ற பகுதியில இருக்கு. அதனால எங்க சாகுபடி செய்யலாம் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு குறைவா இருக்குமோ, நீர் பற்றாக்குறை இருக்குமோ அந்த பகுதிகளில் வந்து நல்லா சாகுபடி செய்யலாம். குறிப்பா கரிசல் நிலத்துல அதிகமா வளரக்கூடியது மற்றும் மலைப்பாங்கான பகுதிகளில் வந்து நன்கு வளரக்கூடிய பகுதிய ரகங்களா இந்த ரகம் இருக்கிறது. எந்த பருவத்துல இந்த ரகத்தை சாகுபடி செய்யலாம் அப்படிங்கிற போது, மானாவாரியாக நம்ம சாகுபடி செஞ்சோம்னா நம்ம புரட்டாசி மாசத்துல நம்ம எப்பவும் போல சாகுபடி செய்யலாம். இல்லை இறவை பாசனமாக இருக்கும் பட்சத்துல ஆடி மாசம், சித்திரம் பட்டம், அது மட்டும் இல்லாம புரட்டாசிலையும் நம்ம சாகுபடி செய்யலாம். விதை அளவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, நேரடி விதைப்பு முறையில நம்ம சாகுபடி செய்யும் போது பாசன வசதியில நேரடி விதைப்புல செய்யும் பொழுது ஏக்கருக்கு ஐந்து கிலோ அளவு போதுமானது. மானாவாரி நிலத்துல நேரடி விதைப்பா சாகுபடி செய்யும் போது ஏக்கருக்கு எட்டு கிலோ விதை அளவு தேவைப்படுகிறது. நிலம் எந்த மாதிரி தயார்படுத்தணும்னு பார்த்தோம்னா, நமக்கு நீர் அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம நேரடியாக வரிசை முறையிலே நம்ம விதைப்பு மேற்கொள்ளலாம். நீர் பற்றாக்குறை ஏற்படும் போது பாத்தி கட்டியும் நம்ம வந்து விவசாயம் பண்ணலாம். இந்த முறையில வந்து நம்ம செய்யும் போது ஒன்றரை அடிக்கு நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு வந்து ஒரு பார் அமைச்சு அரை அடி கேப்ல வந்து நம்ம விதைகளை வந்து ஊனணும். ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் ஒரு இன்ச் ஆழத்துல நம்ம விதையை ஊனினாவே போதுமானது. அதன் பிறகு நமக்கு நீர் வந்து நீர்ப்பாசனம் தான் முக்கியமானது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூணு கட்டத்துல வந்து நமக்கு நீர்ப்பாசனம் அவசியமாக உள்ளது. முதலாவதாக விதை விதைத்த பின்பு பயிருக்கு தேவையான உயிர் நீர், அதை தொடர்ந்து வந்து முதல் பத்து நாட்களுக்கு பயிர் வளரக்கூடிய முளைப்பு பருவத்துல வந்து ஒரு நீர் பாசனம் நீர் தேவைப்படுகிறது. இரண்டாவதாக வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் சொல்லக்கூடிய பயிர் வளர்ச்சி பருவத்துல கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது நாட்களுக்குள்ள இரண்டாவது நீர்ப்பாசனமாக தேவைப்படுகிறது. மூன்றாவது வந்து கிரெயின் ஃபில்லிங் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய தானியம் நிரப்பக்கூடிய பருவத்துல வந்து எழுபது நாள்ல இருந்து எண்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள வந்து மூன்றாவதாக நீர்ப்பாசனம். இந்த மூன்று நேரத்துல வந்து கண்டிப்பா நீர் வந்து தேவைப்படுகிறது. அடுத்ததாக களை கட்டுப்பாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கை கிளையில கட்டுப்படுத்துற மாதிரி இயற்கை விவசாய முறையில நம்ம சாகுபடி செய்யும் போது கை கிளையை யூஸ் பண்ற மாதிரி இருந்தோம்னா பத்துல இருந்து பதினைந்து நாட்களுக்குள்ள வந்து முதலாவது கிளையாகும். முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள வந்து இரண்டாவது கை கிளை எடுக்கணும்னா போதுமானது. இல்ல ஆட்கள் பற்றாக்குறை ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம களைக்கொல்லிகளை தான் பயன்படுத்தி ஆகணும். அப்போ வந்து அட்ரஸின் இல்லைன்னா டூ ஃபோர் டி இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று ஏக்கருக்கு இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது கிராம் வீதத்துல வந்து பயிர் விதைத்து மூணுல இருந்து ஐந்து நாட்களுக்குள்ள நம்ம களைக்கொல்லி அடித்தால் போதுமானது. அடுத்து உர மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நம்ம மண் பரிசோதனை செய்து அதன் அடிப்படையில தான் உர பரிந்துரை செய்ய வேணும். அப்படி இல்லைன்னா பொதுவான உர பரிந்துரை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வெளியிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில பார்த்தோம்னா தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து வீதம் வந்து முப்பத்தாறு கிலோ, பதினெட்டு கிலோ, பதினெட்டு கிலோ வீதத்துல வந்து ஏக்கருக்கு பயன்படுத்தணும். அல்லது ஹெக்டேருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கிலோ, நாற்பத்தஞ்சு கிலோ, நாற்பத்தஞ்சு கிலோ வீதத்துல வந்து நம்ம பயன்படுத்தணும். ஸோ அப்படி பயன்படுத்தும் போது யூரியா, சூப்பர் பாஸ்பேட்டு, பொட்டாஸ் அந்த உரங்களை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட நம்ம அடியுரமாக பயன்படுத்தக்கூடியது வந்து சூப்பர் பாஸ்பேட்டையும் பொட்டாசையும் வந்து நம்ம அடியுரமாக பயன்படுத்தணும். நூற்றி பத்து கிலோ சூப்பர் பாஸ்பேட்டு, முப்பது கிலோ பொட்டாசம் வந்து முழுக்க அடியுரமாக பயன்படுத்திக்கிட்டு அதோட முப்பது கிலோ யூரியாவையும் நம்ம அடியுரமாக பயன்படுத்திக்கலாம். சூப்பர் பாஸ்பேட் இல்லாத பட்சத்தில் வந்து நம்ம டிஏபி உரத்தை வந்து ஒரு ஏக்கருக்கு நாற்பது கிலோ டிஏபி, முப்பது கிலோ பொட்டாசு மற்றும் முப்பது கிலோ யூரியாவை வந்து நம்ம அடி உரமாக பயன்படுத்திக்கலாம். அடி உரமாக பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில விதை விதைத்த முதலாவது நாளே நம்ம வந்து இந்த உரங்களை போட்டுடலாம். அதற்கடுத்து யூரியா மட்டும் நம்ம மேல உரமாக பயன்படுத்தினா போதுமானது. அடி உரமாக சாம்பல் சத்து மற்றும் மணிச்சத்தை நம்ம முழுக்க பயன்படுத்திடணும். அதே மாதிரி தழைச்சத்தை வந்து ஐம்பது சதவீதம் மட்டும் அடி உரமாக பயன்படுத்திட்டு மீதி உள்ள ஐம்பது சதவீதம் வந்து நம்ம மேலுரமாக பயன்படுத்தணும். பயிர் விதை விதைத்தல் வந்து பதினைந்தாவது நாள்ல வந்து ஒரு பதினஞ்சு கிலோ ஒரு ஏக்கருக்கு, அதே போல முப்பதாவது நாள்ல ஒரு பதினஞ்சு கிலோ வந்து நம்ம யூரியா பயன்படுத்தினாவே போதுமானது. ஸோ இந்த அளவுல நம்ம உர பரிந்துரையை வந்து மேற்கொண்டாவே போதுமானது.
இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு வேளாண்மை துறையில விற்பனை செஞ்சுட்டு இருக்க சிறுதானிய நுண்ணூட்டங்களை ஒரு ஏக்கருக்கு ஐந்து கிலோங்கிற அளவுல அடியுரமா நம்ம பயன்படுத்தும் போது நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறைகளையும் நம்ம நிவர்த்தி செய்யலாம். பூச்சி நோய் மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த ரகம் வந்து குருத்து ஈ மற்றும் தண்டு துளைப்பானுக்கு வந்து மிதமான எதிர்ப்பு தன்மை கொண்டுள்ளது. அதே போல அடிச்சாம்பல் நோய்க்கு வந்து முழுக்க எதிர்ப்பு தன்மை கொண்டுள்ளதால பூச்சி நோய்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக தாக்குதல் எதுவும் ஏற்படாது. அதனால தேவையில்லாம நம்ம பூச்சிக்கொல்லிகளோ இல்ல நோய் மருந்துகளோ நமக்கு அடிக்க தேவையில்லை. மகசூல் விவரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மானாவாரி பயிர்களாக சாகுபடி செய்யும் போது கதிர்களின் எடை வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோல இருந்து ஆயிரத்தி இருநூறு கிலோ ஒரு ஏக்கருக்கு கிடைக்கும். இறவை பயிர்ல வந்து ஆயிரத்தி இருநூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோ மகசூல் கிடைக்கும். இதே தட்டை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஏக்கருக்கு வந்து நான்கு முதல் ஐந்து டன் தட்டை வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மற்ற ரகங்களை காட்டிலும் இந்த தட்டையோட மகசூல் தான் நமக்கு கூடுதலான ஒரு லாபத்தை கொடுக்கிறது. இந்த தட்டைகள் வந்து கால்நடைகளுக்கு நம்ம தீவனமா பயன்படுத்தும் போது அதுகளுக்கு செரிமானத்துல எந்த பிரச்சனையும் ஏற்படாதவாறு இருக்குது. அதனால இது ஒரு நல்ல ரகம், விவசாயிகள் மத்தியில நல்ல பரவலாக பயிரிடப்பட்டு வருகிறது. ஒரு கிலோ சோளத்தோட விதை வந்து ஒரு அறுபது ரூபாய் அப்படின்னு வச்சுட்டா கூட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோவுக்கு வந்து அறுபதனாயிரம் ரூபாய் வந்து நமக்கு கிடைக்கும். இதுல நமக்கு செலவு தொகை வந்து ஒரு ஏக்கருக்கு பத்துல இருந்து பதினைந்தாயிரம் ரூபாய் கழிச்சாலும் கூட குறைந்தது நாற்பது ரூபாய் வந்து நமக்கு ஏக்கருக்கு லாபமா கிடைக்கும். இப்ப தமிழ்நாடு வேளாண்மை துறையில வந்து சிறுதானியங்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி. அதனால விவசாயிகள் வந்து விதை பண்ணை ஏதாவது அமைச்சோம்னா கூட வேளாண்மை துறையிலேயே வந்து இந்த சோளம் விதைகளை வந்து அவங்களே கொள்முதல் பண்ணிக்கிறாங்க. அறுபது ரூபா அறுபத்தி அஞ்சு ரூபா அப்படிங்கிற ரேட்டுக்கு அவங்க கொள்முதல் பண்ணிக்கிட்டாங்கன்னா நமக்கு ஒரு அறுபத்தி ஐயாயிரம் ரூபா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு விதையும் நமக்கு உற்பத்தி செஞ்சு கொடுக்கறதுக்கு உற்பத்தி மானியம் ஒரு கிலோ விதைக்கு கிட்டத்தட்ட முப்பது ரூபா கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு கிலோ விதைக்கு கிட்டத்தட்ட நமக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபாயிலிருந்து நூறுரூவா வரைக்கும் கிடைக்கும். ஒரு ஏக்கர்ல வந்து நமக்கு ஒரு டன் நம்ம சோளம் வந்து நம்ம எடுத்தோம்னாவே போதும், ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம லாபம் பெற முடியும். அதனால விவசாயிகள் அனைவரும் வந்து இந்த ரகங்களை வந்து பயிரிடலாம்.
இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். தொடர்ந்து வேளாண்மை சம்பந்தமான தொழில்நுட்பங்களையும் அரசின் மானியங்களையும் தெரிந்து கொள்ள நமது Uzhave Thalai வலையொலியை எல்லாரும் பின்தொடருங்க. நன்றி, வணக்கம்.